ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஊர்லலாம் இது அதிகமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் இது இருக்குமான்னு பாருங்கள். இது சரியான மருத்துவ குணமுடையது. எங்கள் ஊரில் இது நிறையா இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால நிறையா கீரை இருக்குது. இன்றைக்கி தான் பறிச்சாந்து பருப்பு போட்டு சாம்பார் வைப்போம்ட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பறிச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் பறித்து ஆஞ்சு நல்லா வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வெட்டி போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறையா மருத்துவ குணமுடையது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று புண், அந்த அல்சர்லாம் சொல்லுவோம்ல, அல்சர் பிரச்சனைக்கெலாம் தேவையில்லை. வாயில் அந்த புண்ணு வேக்காலம் சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் இருந்துச்சுன்னா அந்த தண்டெல்லாம் நச்சுப்பிட்டு போட்டு வச்சோம்னா இது சரியான மருத்துவ குணமுடையது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த இதில் வந்து விட்டமின் சி, ஏ, சிலாம் இருக்கிறதுனால நமக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமா. இந்த பிளட்டெல்லாம் கம்மியாக, எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம், அணுக்கள்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கீரை கிடச்சா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நான் இன்னும் குழம்பு வைக்கலை, நான் இப்போ தான் எடுத்து கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். நண்டு குழம்பு மாதிரி வச்சோம்னா நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் வெங்காயம் தக்காளியை போட்டு எண்ணெய் மாதிரி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயாக வதக்கியும் கொடுக்கலாம். இப்படி நம்ம பருப்புலாம் போட்டு சாம்பார் மாதிரியும் வச்சும் கொடுக்கலாம். நிறையா மருத்துவ குணம் முடியுது. உங்கள் ஊர்லலாம் இது இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. ஒயிட் ரைஸ் சமைச்சிருந்தா வெந்துக்கிட்டு இருக்குது, விறகடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு, மதிய சாப்பாடு. சாயந்தரம் தான் மதிய சாப்பாடு. எங்கே இனி அவ்வளோதான், மணி தான் 2 மணி ஆயிடுச்சு. இனி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவோம். இது வந்து இனி சின்ன சின்னமாக அரியணும். அரிஞ்சு பொடி அப்படி நான் ரவுண்ட் ரவுண்டாக இப்படி அரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா வேகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வெளியிலலாம் போய் எடுக்கிற அளவுக்கு நம்ம வில்லேஜ் தான், அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜனவரியில் தான் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் சென்று நான் ஜனவரியில் தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு 200 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சுட்டாங்க ஒன் மந்தில். நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் மேல் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் மணத்தக்காளியே கிடச்சா சாப்பிடுங்க. என் பையன் பக்கத்துலேருந்து சிரிக்கிறான். ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள். பாய். ஏன் நான்டா கோழி, எங்கள் வீட்டு கோழி. ம்.